Tamil Nadu tourism district wise tourist places பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க 25 டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி 26வதாக தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. குற்றாலம் அருவிகள் இந்த மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த ஊர் பருவ மழை தூறலுக்கு பெயர் போனது. சாரல் மலை அப்படின்னும் சொல்வதுண்டு. முன்னொரு காலத்தில் தென்காசியை ஆட்சி செய்த பராக்கிரம பாண்டிய மன்னனோட கனவுல சிவபெருமான் தோன்றி, தெற்கில் இருக்கிற என்னுடைய பக்தர்கள் வடக்கில் இருக்கிற காசிக்கு பாத யாத்திரை வர்றதுக்கு முன்னாடியே வந்து இறந்துடுறாங்க. அதனால் அவர்கள் என்னோட அருள் பெற தெற்கில் தென்காசி கோபுரத்தை கட்டுமாறு ஆணையிட்டிருக்காரு. அதனை ஏற்று பராக்கிரம பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது தான் தென்காசி கோபுரம். இந்த கோயிலின் பெயராலேயே இந்த ஊரும் தென்காசி அப்படின்னு சொல்லப்படுது. முற்காலத்தில் சோழர்கள் புகழ் மங்கி பாண்டியர்களோட கை ஓங்கியது. அந்த காலகட்டத்தில் பாண்டியர்கள் இலங்கை மீது படையெடுத்தாங்க. தென்காசியை தலைநகரமாக கொண்டு ஆட்சி நடத்திய அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் இலங்கை மீது படையெடுத்து சிங்களரை பல முறை வென்றதாக கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு. காசி விஸ்வநாதர் கோவில் தென்காசியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட மூலவர் காசி விஸ்வநாதர், தாயார் உலகம்மை. வடக்கில் இருக்கிற காசி கோவிலுக்கு போக முடியாதவர்கள் தெற்கில் இருக்கிற இந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு வந்து அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்டதுனால தென்காசி அப்படிங்கிற பெயர் பெற்றது இந்த கோவில். இந்திரன், மைனாகம், நாரதர், அகத்தியர், மிருகண்டு முனிவர், வாலி, கண்வ முனிவர் போன்றோர் வழிபட்ட தலம். நந்தியின் அவதார தலம். சிலாகித முனிவர் குழந்தை வரம் வேண்டி பயன்பெற்றதாக தல வரலாறு சொல்லுது. திருக்கோவிலை கட்டிய பராக்கிரம பாண்டிய மன்னனின் உற்சவர் சிலை சுவாமி சன்னதியில் உள்ளது. திருக்கோவில் விழாக்களுக்கு தலைவராக அம்மன்னன் மதிக்கப்பட்டு மன்னனுக்கு முதல் மரியாதை செய்யப்படுவது இன்றளவும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த கோவிலோட ராஜகோபுர வாசல்ல பக்தர்களுக்கு ஒரு ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் வந்து இருக்கு. பொதிகை மலையிலிருந்து ஆரியங்காவு கணவாய் வழியாக வர்ற காற்று கோபுர வாசலுக்குள் நுழையும் பக்தர்களுக்கு எதிராக மேற்கிலிருந்து கிழக்காக வீசி வரவேற்குது. கோபுர வாசலை கடந்து உள்ளே போகும்போது கோபுர வாசலிலிருந்து இறங்குற இடத்துல காற்று சுழன்று சுற்றி வீசுவது போல ஒரு அனுபவம் ஏற்படும். தொடர்ந்து உள்ளே செல்லும்போது காற்று உங்கள் பின்புறமாக கோவிலுக்குள் உங்களை உள்ளே தள்ளுவது போல கிழக்கிலிருந்து மேற்காக காற்று வீசும் அதிசயத்தை உணர முடியும். எந்த தடுப்பும் இல்லாத ஒரே நேர்கோட்டில் காற்று இரண்டு எதிர் திசைகளில் வீசுவதை பக்தர்கள் அனுபவித்து மகிழலாம். கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும்.
குற்றாலம் தென்காசியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் ஒன்றாக குற்றாலம் இருக்குது. இங்கே இருக்கிற நேச்சுரல் வாட்டர் ஃபால்ஸ், அழகான கிளைமேட், எப்பவும் பெஞ்சிட்டு இருக்கிற சாரல் மலை, இது எல்லாமே டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுது. குற்றாலம் போகிறதுக்கு ஏற்ற டைம் அப்படின்னு பார்த்தோம்னா மேலிருந்து செப்டம்பர் வரைக்கும். குற்றாலத்தில் 7 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. மெயின் அருவி, சிற்றருவி, ஐந்தருவி, குண்டாறு அருவி, புலியருவி, பழைய குற்றாலம், செண்பகாதேவி நீர்வீழ்ச்சி. சுற்றுலா பயணிகள் வந்து அருவிகளில் எந்த நேரத்திலும் குளிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை வந்து சுற்றுலாத்துறை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கு. தேனருவி, செண்பகாதேவி அருவியை தவிர மற்ற எல்லா வாட்டர் ஃபால்ஸ்லேயும் எப்போ வேண்டுமானாலும் சுற்றுலா பயணிகள் வந்து குளிக்கலாம். இந்த மலையில் வளர்க்கப்படுற மூலிகை தாவரங்கள் மருத்துவ குணமிக்கது. மூட்டு வலி, நீண்ட கால தலைவலி, நரம்பு கோளாறு இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றால மலையில் நீண்ட காலம் தங்கியிருந்து குளித்தால் குணமடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் தென்காசியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சங்க இலக்கியங்களில் பாடப்பெற்ற கோவில் இது. வைணவ திருத்தலமாக இருந்து அகத்திய முனிவரால் சைவ திருத்தலமாக மாற்றப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. சைவ சமய குரவர்களில் முதல்வரான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். மாணிக்கவாசகர், சுந்தரர் ஆகியோராலும் பாடல் பெற்ற திருத்தலம். அருணகிரிநாதர் பாடியுள்ள திருக்கோவில் இது. தமிழகத்தில் நடராஜ பெருமான் நடனமாடிய 5 சபைகளுள் சித்திர சபை அமைய பெற்ற கோவில் இது. குண்டாறு அணை தென்காசியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் குண்டாறு நீர்த்தேக்கம் அமைஞ்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற நீர்த்தேக்கம் இது. 1983ஆம் ஆண்டில் கட்டப்பட்டிருக்கு. குண்டாறு அணை எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இடமா இருக்குது. 3 விதமாக வந்து என்ஜாய் பண்ணலாம். அணை இருக்குது, நீர்வீழ்ச்சி இருக்குது, அமைதியான நீரோடையும் இருக்குது. குண்டாறு அணை பக்கத்திலேயே ஒரு அழகான பார்க் இருக்குது. குண்டாறு அணைக்கு வெளியில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன்களையும் வந்து விற்பனை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். திருமலை முத்துக்குமார சுவாமி கோவில். இந்த கோவில் தென்காசியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு தேவார வைப்பு தலமாகும். கேரள மாநிலத்தோட எல்லையில் காணப்படுற மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரோட ஒரு சின்ன குன்றில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட மூலவரா முருகர் அமைஞ்சிருக்காரு. மலை உச்சியில் கோவிலோட தீர்த்தத்தை அஷ்டபத்ம குலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்திற்கு தற்போது பூஞ்சுனை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இலக்கியங்களில் நாம் படித்த குவளை அப்படிங்கிற மலர் தினமும் ஒரு மலர் தான் இந்த குளத்தில் பூத்திருக்கு. அதை கரையில் இருக்கிற சப்த கன்னிமார் 7 பேரும் எடுத்து முருகனை பூஜை பண்ணி வந்திருக்காங்க. சப்த கன்னியர் சிலை சிவாலயங்களில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே முருகன் கோவிலில் இருக்கிறது சிறப்பாக பார்க்கப்படுது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் பூங்கா தென்காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பிரம்மாண்டமான பூங்கா அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பூங்கா இது. இந்த பூங்காவில் எங்கே பார்த்தாலும் பூக்கள், மரங்கள் அப்படின்னு கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இங்கே இயற்கை ஓவிய பாதைகள், பசுமை குடில், நறுமண பூங்கா, பார்வையாளர்கள் மடம், சாகச விளையாட்டு திடல், மரப்பாலம் அப்படின்னு பல இடங்கள் இருக்குது.
சங்கர நாராயண சுவாமி கோவில் தென்காசியிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. 10ஆம் நூற்றாண்டில் உக்கிரபாண்டியனால் இந்த கோவில் கட்டப்பட்டது. சங்கரலிங்க சுவாமி அப்படின்னு இந்த கோவில் இருக்கிற மூலவர் சொல்லப்படுறாரு. கோமதி அம்மன் அவருடைய துணைவியாராக இந்த கோவிலில் இருக்காங்க. வான்மிகம் அப்படின்னு சொல்லப்படுற கோயிலுக்குள்ள அம்மன் சன்னதியை சுற்றி அமைந்திருக்கிற பிரகாரத்தில் காணப்படுற ஒரு பாம்பு குழி இது. இந்த பாம்பு குழியிலிருந்து எடுக்கப்படுற மணல் அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. சன்ஃப்ளவர் கார்டன் தென்காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற சாம்பவார் வடகடை, சுந்தரபாண்டியபுரம் இந்த பகுதிகளில் சூரியகாந்தி மலர்கள் பூத்து குலுங்கிறத பார்க்க முடியும். சில சூரியகாந்தி தோட்டங்களில் சூரியகாந்தியோட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு 20 ரூபா டோக்கன் வசூல் பண்ணுறாங்க. சூரியகாந்தி தோட்டங்களுக்கு பக்கத்திலேயே ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செஞ்ச காய்கறிகளையும் நம்ம வாங்க.